நீங்க பிசாசுனுடைய தந்திரங்களை எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாய் மாறணும். இந்த திராணி எப்ப வரும்? தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். தேவ வல்லமையினாலே நீங்கள் நிரம்பி நிற்கிற போது பிசாசு கொண்டு வருகிற எல்லா தந்திரங்களையும், அவனுடைய உபாய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே என்று வேதம் சொல்லுகிறது. அவன் எப்படியெல்லாம் வந்தாலும் கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும், அதை எதிர்த்து நிற்க திராணியை தருகிற தேவனுடைய வல்லமையை தரித்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறான் சொன்னா, உன்னுடைய போர்க்களத்தை நீ அறிந்து கொள். உன்னுடைய போராட்ட இடம், போர்க்களம் எது? உன் எதிரி யாரு? எதிரியினுடைய ஆயுதம் என்ன? இந்த போர்க்களத்திலே நீ எப்படி களமாட முடியும்? எப்படி ஜெயிக்க முடியும்? எப்படி உன் எதிரியை மேற்கொள்ள முடியும்? முதலாவது இதை அறிந்து கொள். வேதம் சொல்லுகிறது, மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, ஆட்களோடு கூட சண்டை போட அல்ல. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அந்த ஆட்களுக்குள்ளிருந்து கிரியை செய்கிற பொல்லாத ஆவிகளோடு கூட நமக்கு யுத்தம் உண்டு. சும்மா ஜனங்க நமக்கு விரோதமா பேசுறான்னா, ஜனங்க நமக்கு விரோதமா காரியம் மாற்றுகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் அல்ல, அவர்களுக்குள்ளிருந்து கிரியை செய்கிற பொல்லாத ஆவிகளுடைய வல்லமையோடு கூட நமக்கு போராட்டம் உண்டு. அவைகளை முறியடிக்க வேண்டுமானால் இங்கே சொல்லுகிறான், உங்களுக்கு என்ன தேவை? எல்லாவற்றையும் எதிர்த்து நிற்க திராணி. எப்போ இந்த திராணி வருகிறது? ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். சொல்லுகிறான், கர்த்தருடைய வல்லமையை, தேவனுடைய வல்லமையை நீ தரித்துக் கொள்ளணும். ஏன்னு சொன்னா, தீங்கு நாளிலே அவைகளை நீங்க என்ன செய்யணும்? எதிர்க்கணும். தீங்கு நாளிலே அவைகளை நீங்க ஜெயிக்கணும். அவைகள் எல்லாவற்றையும் ஜெயித்து முடித்து வெற்றியுள்ளவர்களாக நிற்க வேண்டுமானால் உனக்கு தேவை தேவனுடைய வல்லமை. அதனால்தான் சொல்றான், தேவன் ஒரு தரம் விளம்பினார், நான் ரெண்டு தரம் கேட்டிருக்கிறேன். தேவனுடைய வல்லமை என்பது, ஆண்டவருடைய வல்லமை என்பது ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்விலே நம்மோடு கூட இடைப்படுகிறது. அவருடைய வல்லமையை நாம் சரியாய் அறிந்து கொள்ளுகிற போது வேதம் காண்பிக்கிறது. சங்கீதம் முப்பத்தி மூன்று ஒன்பதிலே வாசிக்கிறோம். பாருங்க, தேவனுடைய வல்லமை எப்படிப்பட்டதுன்னு சொன்னா, அவர் சொல்ல எல்லாம் உண்டாகும். ஏன்னா இன்றைக்கு தேவனை குறித்து தேவ பிள்ளைகளுக்கு வேதம் என்ன சொல்லுதுன்னா, நீ ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்து கொள். இந்த தேவனை உன்னாலே சரியாய் அறிந்து கொள்ள முடியுமானால் அவருடைய வல்லமையை உன்னாலே அறிந்து கொள்ள முடியும். அந்த வல்லமையை உன்னாலே அறிந்து கொள்ள முடியுமானால் எதிர்வருகிற எந்த சூழலை என்ன செய்ய முடியுமா? லகுவாய் எதிர்கொள்ள முடியும்.